மானானது நீரோடைக்கு வாஞ்சித்து கதறுவது போல நாமும் வாஞ்சித்து போவோம். நம்மை காப்பாற்றிக் கொள்ள ஆண்டவரிடத்திலே செல்வோம். நம்முடைய தாகத்தை தீர்க்க ஆண்டவரிடத்திலே செல்வோம். அவரே நம்முடைய ரட்சிப்பாய் இருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, 42வது சங்கீதம் தாவீதுடைய தாகத்தையும் வாஞ்சையையும் சொல்லக்கூடிய ஒரு சங்கீதமாக இருக்கின்றது. இந்த சங்கீதத்தை மையமாக வச்சு நிறைய பாடல்களும் வந்திருக்கு. மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல, as the deer panteth for the water என்று சொல்லி ஒரு மானை உருவகப்படுத்தி காண்பிக்கின்ற இந்த ஒரு சங்கீதமாக இருக்கின்றது. பாருங்க, முதலாவது வசனத்திலே மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. இது ஒரு தாகமாய் இருக்கிறது, வாஞ்சையாகவும் இருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த மான் எதற்கு தண்ணீரண்டை ஓடும் தெரியுங்களா? ரெண்டு காரணத்துக்காக மான் தண்ணீரண்டை ஓடும், நீரோடை கிட்ட ஓடும். ஏன் ஓடும்னா, ஒன்று தாகமாய் இருக்கிறதுனால நான் தண்ணி குடிக்கணும்னு சொல்லி மான் அந்த தண்ணீரிடத்திலே போகும். மற்றொரு காரணம் ஏன் தண்ணீர் கிட்ட போகுது என்று பார்க்கும்பொழுது பிரியமானவர்களே, அந்த மானுக்கு உடம்புல இருந்து ஒரு விதமான ஒரு ஸ்மெல் வருமா, அந்த ஃப்ராக்ரன்ஸ். அந்த ஃப்ராக்ரன்ஸ் வருகின்ற அந்த ஸ்மெல்லை அதை சுற்றி வரக்கூடிய அதோட எனிமீஸ் இருக்கு பாருங்க, சத்துருக்கள், அவங்க அதை மோப்பம் பிடிச்சிட்டு மான் இங்கே தான் இருக்கு என்று சொல்லி அதை சாப்பிட வந்துடுவாங்க. அப்போ தப்பித்து கொள்வதற்காக இந்த மான் என்ன பண்ணுமா, ஓடி போய் தண்ணிக்குள்ள மூழ்கி வெறும் அதோடைய அந்த சுவாசத்திற்காக மூக்க மாத்திரம் வெளியே விட்டுடுமா. விட்டுட்டு அந்த மான் தப்பித்து கொள்ளுமா. என்ன ஒரு அழகான ஒரு உருவகம் பாருங்க. இப்படிதான் நாமும் இந்த நீரோடையாக தேவனுடைய வார்த்தை, அதற்குள்ளாக தாகத்தோடு, கர்த்தரிடத்திலே தாகத்தோடு. இது ஏதோ ஒரு புக் இல்லைங்க, ஜீவ வார்த்தை. ஆண்டவர் கர்த்தர் நானே வார்த்தைன்னு சொல்லியிருக்கார். அப்போ இந்த வார்த்தையினிடத்திலே வரும்பொழுது நம்முடைய தாகம் தீர்வது மாத்திரமில்லை, நமக்கு தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு வழியையும் கொடுக்கின்றார். இந்த சங்கீதத்திலே அவருடைய வாஞ்சையை சொல்லுவது மாத்திரமல்ல, அவருடைய துக்கத்தையும் சொல்லுவார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறாரு, நான் என் கன்மலையாகிய தேவனை நோக்கி 9வது வசனத்திலே, ஏன் என்னை மறந்தீர்? சத்ருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடன் திரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன்.
பல நேரங்கள்ல நம்ம கேட்கிறோம், ஆண்டவரே நம்ம மறந்துட்டீங்களா ஆண்டவரே, எவ்வளவு பிரச்சனை ஆண்டவரே, இப்பதான் ஒரு பிரச்சனையிலேருந்து எழுந்த திரும்ப ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு நினைக்கும் போது ஆண்டவர் மறக்கின்ற தேவனே இல்லை. ஆண்டவர் மற்றவங்களாம் கேட்பாங்க, உன் தேவன் எங்கேன்னு நம்மளை கிண்டலா கேட்பாங்க. ஆனா சொல்லு 11வது வசனத்துல தனக்குள்ள அவர் சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு வசனத்தை பாருங்க. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள்ள தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். நான் ஏன் கலங்கணும்? நான் ஏன் துக்கத்தோடு திரியணும்? எனக்கு ஆண்டவர் என்னுடைய சத்தத்தை கேட்டார். நான் வாஞ்சியோடு ஆண்டவரிடத்திலே வந்து உட்கார்ந்திருப்பது ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் அதினதின் காலத்திலே அழகாய் நேர்த்தியாய் செய்வார். என் முகத்திற்கு ரட்சிப்பான். அப்போ அந்த முகத்துல இவ்வளவு நேரம் சோர்வோடு காணப்பட்ட அந்த முகம் மகிழ்ச்சியை காணும். அது மாத்திரமில்லை, என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன், நான் துதித்து கொண்டே இருப்பேன் என்று நாம சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, அவர் பாருங்க, அவருடைய பாடல்கள் இரவிலே நம்முடைய வாயிலே தொனித்து கொண்டிருக்கும். காலையிலே துதிகளோடு கூட இருப்போம். மானானது நீரோடைக்கு வாஞ்சித்து கதறுவது போல நாமும் வாஞ்சித்து போவோம். நம்மை காப்பாற்றிக் கொள்ள ஆண்டவரிடத்திலே செல்வோம். நம்முடைய தாகத்தை தீர்க்க ஆண்டவரிடத்திலே செல்வோம். அவரே நம்முடைய ரட்சிப்பாய் இருக்கின்றார். இந்த ஒரு சத்தியத்தோடு கூட என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய ஆத்துமா பலவிதமான காரணத்தினாலே கலங்கி கொண்டிருக்கலாம், துக்கத்தோடு திரிந்து கொண்டிருக்கலாம், ஏன் என்னை மறந்தீர் என்று கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீர் மறக்கின்ற தேவன் அல்ல, எங்களை விட்டு கைவிடுகின்ற தேவனே அல்ல. ஆண்டவரே, உம்முடைய நீரூற்றண்டையிலே வந்திருக்கிற நாங்கள் ஆண்டவரே தாகத்தை தீர்த்து எங்கள் வாழ்க்கையிலே பாதுகாப்பை ரட்சிப்பை எங்கள் முகத்திலே பிரகாசிக்க பண்ணி எங்களை ரட்சித்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.